வெகுளியாய் சில பொழுதுபோக்கு மனிதர்கள். அவங்க பாடுற பாட்டுக்கு யாத்ரியோட ஆட்டம் எல்லாரையும் கவலையை மறக்க வைக்கும். யாத்ரியோட மகிழ்ச்சியில் எல்லாருமே பங்கெடுத்துக்கணும் அப்படின்றது அவளோட ஆசை. அவளோட மகிழ்ச்சியை கூட்டமாக தான் எப்போவுமே கொண்டாடுவாள். யாராவது ஒருத்தர் பாட்டு பாடுறாங்க அவர்களோட நண்பர்கள் அப்படின்னா அந்த இடத்துல அவளோட ஆட்டத்துக்கு அளவே இருக்காது. அந்த ஆட்டம் சுற்றி இருக்க அத்தனை பேரையும் ரொம்ப மகிழ்ச்சியாக வச்சுருக்கும்.
பம்பர பூமி பந்துக்குள்ள பானை செஞ்சது முத்த புள்ள, பட்டற போட்ட கொல்லம்புள்ள பேரம்பேத்தி ஊருக்குள்ள, குத்தி குத்தி நெல்லாக்கி பத்த விட்டு சோறாக்கி சக்கரத்தை சீராக்கி சுத்துற நாடாக்கி, வெட்டி வெட்டி கூறாக்கி கள்ளமுள்ள காடாக்கி பங்கு போட்டு பேராக்கி தங்குற வீடாக்கி, ஏ வெயிலு பட்ட கையில இப்ப காப்பு காய்ச்ச பூமி, ஏ பயிறு வச்ச பையில லட்சம் உசுறு இருக்கு காமி, ஒரு சல்லடை வச்சு சலிச்சு பார்க்கும் சந்ததிக்கும் ஓடி, பல நல்லதை விட்டு போனவங்கெல்லாம் மண்ணுக்குள்ள கோடி. பம்பர பூமி பம்பர பூமி தன்னனே தானே தன்ன தன்ன நன்னே தன்னானே. பாட்ட நம்ம முப்பாட்டனும் சேத்தான் ஒரு சொத்து சொகம் காத்து மழை தண்ணி நிலம் அத்தனையும் தானே. ஆத்த மடை கட்டி வரும் ஊத்த கரை வெட்டி ஓரம் போட்ட பயம் மொத்தம் நம்ம உரமுறை தானே.
கண்ணுக்குள்ள என்னங்கண்ணா உங்க கவலை எல்லாம் நீக்குங்கண்ணா, சோகத்தானே போக்கத்தானே சாமி இங்க இருக்குங்கண்ணா. கண்ணுக்குள்ள என்னங்கண்ணா உங்க கவலை எல்லாம் நீக்குங்கண்ணா, சோகத்தானே போக்கத்தானே சாமி இங்க இருக்குங்கண்ணா. ஊரு அழிஞ்சாலும் நம்ம உறவு அழியாதையா, அந்த காத்தும் வானும் ஆத்து மீனும் நிஜமா மறக்காதையா, நிழலும் உறங்காதையா. வீசி போகும் காத்துக்குள்ள நம்ம ஆதி சொந்தம் சுவாசம்மையா, அத நீ கொஞ்சம் கண்டுகிட்டா அழகா இனிமே வராதையா. கொஞ்சம் காத்துத்தானே நெஞ்சு ஆட்டி படைக்குதையா, பிறக்கும் எல்லாம் நிலைச்சு நிக்க காலம் நிக்காதையா, அதுக்கு கண்ணீர் தெரியாதையா. சொந்த பந்தம் கூடுங்கய்யா, வெக்க விட்டு ஆடுங்கய்யா, கடலை நம்ம கடந்தாலுமே மனசு நம்ம ஊரோடையா. நாளை இல்ல நானும் அட இப்போ இருக்குதையா, உள்ளும் வாரும் அள்ளும் சேரும் காசுல கிடைக்காதையா, அது லேசுல முடியாதையா. கண்ணுக்குள்ள என்னங்கண்ணா உங்க கவலை எல்லாம் நீக்குங்கண்ணா, சோகத்தானே போக்கத்தானே சாமி இங்க இருக்குங்கண்ணா. ஊரு அழிஞ்சாலும் நம்ம உறவு அழியாதையா, அந்த காத்தும் வானும் ஆத்து மீனும் நிஜமா மறக்காதையா, நிழலும் மறக்காதையா.
செம்ம கோஆர்டினேஷன், சூப்பராக பண்ணீங்க. கரெக்டாக நல்ல ஸ்மைலோட என்ஜாய் பண்ணி பண்ணீங்க. பேரண்ட்ஸ் நல்லா கிளாப் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.